குருவாழ குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டிருக்கும் ரிஷப ராசி சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் கண்டமங்கலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆங்கில மாத பலன் வரிசையில் செப்டம்பர் மாத பலன் 2025 உங்களுக்கு எவ்வாறு இருக்கப் போகிறது? திருமணம் நடக்குமா? வேலை கிடைக்குமா? பிரச்சனை சால்வ் ஆகும்? கடந்துள்ள நீங்குமா? இப்படி உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கடைசியில் சொல்லுகிறேன். வாருங்கள், விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசி நாதன், அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கடகராசியில் 16ஆம் தேதி வரையில் இருக்கிறார். பின்பு சிம்மராசி இடம்பெயர்கிறார். அதாவது மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு, மூன்றாம் இடத்தில் 15 நாளும் நான்காம் இடத்தில் 15 நாளும் இருக்கப் போகிறார். இதனால் உங்களுக்கு என்ன லாபம்னு பார்த்தோம்னாக்கா, சகோதர சகோதரிகளால் ரிஷபராசி ஒரு பெரிய ஆதாயம். அது மட்டுமல்ல, பெண்களாலும் ஒரு ஆதாயம். பெண் என்றால் அம்மா, அக்கா, தங்கச்சி, மனைவி, கேர்ள் ஃப்ரெண்ட், பாட்டி, இது மாதிரி யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதமெல்லாம் ஒரு ஆதாயம் பெண்களால் ரிஷபராசி உண்டு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்க வேண்டும். படிக்கும் பிள்ளைகள் படிப்பு மேம்படும். பெண் பிள்ளைகள் யாராவது உங்கள் வீட்டில் 10 வயசு 11 வயசு ஆறு மாதிரி இருந்தாங்க ஏஜ் அட்டன் பண்ணுவார்கள். பூ பருக்கும் தருணம் இந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். 11 வயசு 12 வயசு பெண் பிள்ளைகள் வீட்டில் இருந்தால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அதே போல் அசை சொத்து அசையா சொத்துன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. வண்டி வாகன யோகமும் அற்புதமாக இருக்கிறது. வண்டி வாங்கணுன்றவங்க வாங்கலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு புது வண்டி வாங்கலாம். Electric bike, electric scooter, electric car, luxury travels இதெல்லாம் நீங்கள் செய்ய போகிறீங்க. இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டின வீடு கூட வாங்குற யோகம் இருக்கிறது. ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்தோம்னாக்கா அசை சொத்து அசையா சொத்துலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய அம்மாவாலும் ஒரு ஆதாயம் இருக்கிறது. நீரால் ஒரு ஆதாயம் இருக்கிறது. எது? நீரால் ஒரு ஆதாயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்களுடைய இருக்கும் இடத்தில் போர் போடணும்னு நினச்சா போர் போடலாம். தண்ணி நல்லா உடனடியாக நீங்கள் எதிர்பார்த்தோட 2 மணி தண்ணி அதிகமாக கிடைக்கும். அதனால் வந்து அதெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 5இல் செவ்வாய் 15 தேதி வரையிலும் பின்பு 6ஆம் இடத்தில் செல்கிறார்.
அதன் என்ன பலன் பார்த்தோன்னா, ரிஷபராசி உங்களுக்கு பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஒரு வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள், உங்கள் பிள்ளைகள் காதல் செய்கிற வாய்ப்பெல்லாம் ஓடிட்டு இருக்குது. கொஞ்சம் கவனம் தேவை. படிக்காத பிள்ளைகள் கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பார்கள். அவர்கள் பகல் விட்டு பிடிங்கள். நீங்கள் சொல்கிற பேச்சு இந்த மாதம் கொஞ்சம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் விட்டு தான் பிடிக்கணும். 15ஆம் தேதிக்கு பிறகு ஒரு மாற்றம் தெரியும். அவர்கள் தவறை உணர்ந்து அவர்களே பேசுவார்கள். பிள்ளைகள் ஏதாவது லவ் பண்ணால் கூட அவங்களே அவங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்து அவங்களே கட் பண்ணிக்குவாங்க. வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டம் நஷ்டம் எல்லாம் பார்த்துட்டீங்க நீங்கள். பெண்களால் அவமானம், போகும் இடத்துல அவமானம், ஆண்களால் அவமானம், இதெல்லாம் எவ்வளவோ பார்த்து எல்லாம் தேறி வந்துட்டீங்க. இனிமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், புரட்சி தான் நடக்கும், நல்லதே நடக்கும். கடன் மேக்சிமம் வாங்காதீங்க. இருக்கிற கடனை மட்டும் அடைங்க. கடனை வந்து உங்களுக்கு அவ்வளோவா சிறப்பாக இல்லை. கடன் வாங்குவதை தவிர்த்து உங்களுடைய கையிருப்பை சிறு சேமிப்பால் உயர்த்தி கொள்ளலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் முடிஞ்ச சேர்த்தீங்கனாக்கா அவசரத்துக்கு கடன் வாங்காமல் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். சிறு சேமிப்பு உயரும். உங்களுடைய எண்ணங்களும் நோக்கங்களும் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 10இல் ராகு பகவான் குரு பார்வையில் இருப்பது தொழில்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. தொழில் செய்யலாம், புதுசாக தொடங்கலாம். ரொம்ப நாளாக கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கிறோமே, லேபராக இருக்கிறோமே, ஒருத்தருக்கு அடிமை வேலை செஞ்சுட்டு இருக்கோமே, நம்ம எப்போ சொந்த தொழில் செய்ய போகிறோம் அப்படி ஏங்கிட்டு இருக்கலாம் கூட இந்த மாதிரி நீங்கள் ஒரு தொழில் தொடங்கலாம். சின்னதாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 1 ரூபாயிலும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், 1 கோடியிலும் ஆரம்பிக்கலாம். முடிஞ்சால் ஒரு தொழில், சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் எண்ணம் இருந்தால் நீங்கள் இந்த மாதம் தொடங்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் அதாவது காதல் வசப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதில் கொஞ்சம் கவனம் தேவை. புரியுதுங்களா? கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ளலாம். தொழிலில் உங்களுக்கும் பார்ட்னருக்கும் இந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் மறையும். மனைவி பேரில் தொழில் செய்யணும்னா செய்யலாம், தொடங்கலாம், தப்பே கிடையாது. பார்ட்னராக ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கலாம், நல்ல லாபமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். விரிவுபடுத்தினா விரிவுபடுத்தலாம். தொழிலில் இருந்தால் நீங்கள் வந்து எந்த தொழிலாலும் சரி, செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் கொஞ்சம் ஆதாயமும் அனுகூலமாக இருக்குது. தொழிலால் எந்த பாதிப்பும் இல்லை. ஒரு அதாவது தொழிலில் இருந்த எதிரிகள், பொச்சிருப்பு, போராமை, நம்மளை வாழவே விடக்கூடாது, தொழில் பண்ணக்கூடாது என்று நினைக்கும் எதிரியெல்லாம் கூட தன் தவறை உணர்ந்து தானாகவே அடங்கி போயிடுவாங்க. வருத்தப்படாதீங்கள், வருத்தப்படாதீர்கள். இனி வருங்காலம் உங்கள் காலம். ஜெயம் உண்டாகும், வெற்றி உண்டாகும், சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் மனசு தான் நம்பிக்கை தான் முக்கியம். மனசை தளர விடாதீங்க. ராசிக்கு 11 சனி பகவான் அமர்ந்திருப்பது. தொழிலாளர்களால் உங்கள்கிட்ட யார் கீழே வேலை செய்கிறாங்களோ, எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, அவர்களெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் கடின உழைப்பையும் கொடுத்து லாபத்தை கொடுப்பாங்க. தொழிலாளர்களால் உங்களுக்கு ஆதாயம், வீட்டில் இருக்க வயசானவங்களால் ஒரு ஆதாயம், பாட்டி தாத்தா இருந்தால் ஆதாயம் தான் காட்டுது. கூடுமானவரை பெரியவர்களை நல்லா கவனித்துக்கோங்க. அப்பா அம்மா தாத்தா பாட்டிலாம் நல்லா சோறு போடுங்க, நல்லா கவனிங்க, அவங்க வேண்டிய உதவி செய்யுங்க. அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம், உங்களை உயர்த்தி செல்லும், உங்களை அடுத்த கட்டத்துக்கு, உங்களை வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி செல்லும், நகர்த்தி செல்லும். பெரியவர்கள் ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குமா. நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பெரியவர்களுக்கு நல்லா நீங்கள் கவனிங்கள், புரியுதுங்களா? வாழ்ந்து கொண்டு இருக்கும் பெரியவர்களை நீங்கள் கவனிக்கும் போது வாழ்ந்து சென்றவர்களும் உங்களை ஆற்றுவார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆகவே ரிஷபராசி அன்பர்கள் கூடுமான அளவில் அன்னதானம் செய்யுங்கள், பிறகு உதவி செய்யுங்கள். உங்களுக்கு இருந்த இந்த தோஷங்கள், சில பிரச்சனைகள் சால்வாகும். அரசு வேலை தேடிக்கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதம் எக்ஸாம் எழுத நல்லபடியாக எழுதுவீங்க. ஏதாவது ரிசல்ட்டு வரும், உங்களுக்கு ரிசல்ட் சாதகமாக வரும். உங்கள் சுயஜாதகத்தில் 10ஆம் அதிபதி தசையும் புத்தி நடக்குமே ஆனால், இல்லை குரு பார்வையில் இருக்குமே ஆனால் உங்களுக்கு வேலை உண்டு, அரசாங்கத்தில் வேலை உண்டு. ஆகவே உங்கள் சுயஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளுங்கள். இது ஒரு கோச்சார பலனே. ஒரு 10% 15% வேலை செய்யும் 100க்கு. மற்ற பேரெல்லாம் நீங்கள் சுயஜாதகத்தை ஜாதகத்தை சென்று ஆய்வு செய்து கொள்வது மிக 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 சிறப்பு. உங்கள் வாழ்க்கையில் திருமண தடையை தள்ளிக்கொண்டே செல்பவர்களுக்கும் ஏற்கனவே பார்த்திருக்க வரனே உங்களுக்கு அமையும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்களும் அரசு வேலை மாப்பிள்ளை, பேங்க் வேலை மாப்பிள்ளையோ, ரயில்வே மாப்பிள்ளையோ, இல்லை ஒரு ஐடி மாப்பிள்ளை, என்ன எதிர்பார்க்கல மாப்பிள்ளை பெண்களுக்கு கண்டிப்பாக அமையும். இல்லை லவ் பண்ணுறீங்களா, அதுவும் சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலருடைய காதல் மட்டும் ஃபெயிலியர் ஆகும், கூடுமுறையில் சக்ஸஸ் ஆகும். செய்து கொள்ளலாம். உங்கள் சுயஜாதகத்தில் 7ஆம் அதிபதி தசை நடக்குமானால், புத்தி நடக்குமானால், குரு பார்வையில் இருக்குமானால் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். சுயஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு செய்து கொள்ளுங்கள் ஜோதிடம் சென்று. உங்கள் ரிஷபராசி அன்பர்கள், உங்கள் வாழ்க்கையில் கடன் தொல்லையால் அவதிப்படும் நீங்கள் பெருமாளை வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை நாளில் கடனை கொடுங்கள். கடன் எங்கே இருக்குது, எப்படி கொடுத்தோன்னே தெரியாமல் போய்விடும். ரிஷபராசி பெண்கள் நகை வாங்கும் யோகம் இருக்கிறது. இல்லைன்றால் அடகு வைத்த நகையை மூக்கும் யோகம், மூட்டு வீட்டுக்கு கொண்டு வரும் யோகம் இருக்கிறது. ஆகவே பெண்களுக்கும் இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. ரிஷபராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அனைவருக்கும் இந்த மாதம் ஒரு 80%, 80% சிறப்பாக இருக்கிறது. ஒருமுறை நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குடும்பத்தோடு சென்று ஒரு ஆசீர்வாதம் பெற்று அன்னதானம் செய்துவிட்டு வாருங்கள். அனைத்தும் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.